காய்ஸ், நம்ம இந்த பிலிகுண்டு போகிற ரூட்டில் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம் வண்டியை. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கே என்னென்னா crocodiles ஏரியா, முதல்ல இருக்கிற ஏரியா போல். ஆனால் அந்த ஸ்பாட் வந்து எப்படிப்பட்ட ஸ்பாட்டு?
குடிகாரன் வாழும் இடம்.
ஆக்சுவலாக ஆமாம், நாங்கள் இருக்கிற இடம் ஒரு ஆல்கஹாலிக் பிளேஸில் தான் இருக்கும். எங்கள் சுற்றி இருக்கவங்க எல்லாம் சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க, நாங்கள் மட்டும் மாட்டிட்டு முடிச்சிட்டு இருக்கோம்.
சரக்கு அவங்க அடிக்கிறாங்க, சைடிஸ் நாங்கள் அடிக்கிறோம்.
ஆமாம், பார்ப்போம் போக என்ன நடக்குதுன்னு.
Wait and watch.
Okay guys, நான் மார்னிங் வந்து ஒரு நல்ல வியூ பாயிண்ட்டில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.
அன்டில்
லாஸ்ட் வீடியோவில் ஒகேனக்கல் ஃபால்ஸு, ஹேங்கிங் பிரிட்ஜு, அதுக்கப்புறம் Karnataka ஐலாண்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாலையும் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி நம்ம போயிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமு crocodile லேக்கோட வியூ பாயிண்ட்டுக்கு போயிருந்தோம். அதே lake வியூ பாயிண்ட்டுக்கு இன்றைக்கி மார்னிங் வந்து போனோம். எப்படி இருந்துச்சுன்னு அந்த லேக்குக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வில்லேஜ் இருக்குது போல். அந்த வில்லேஜுக்குலாம் வந்து வண்டியில் வர்றவங்க போகணும் அப்படின்னா இங்கே வந்து பெரிய பரிசல் வச்சுருக்காங்க. அந்த பரிசலில் ஒரு 5-6 வண்டி இல்லைன்னா 10 வண்டின்னு ஏற்றிட்டு பைக் ஏற்றிட்டு அந்த பக்கம் போய் இறக்கி விட்றாங்க. இது நார்மல் பேசஞ்சர் பர்சலோட கொஞ்சம் ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. ஒரு 5 பைக் இல்லைன்னா 6 பைக் ஏற்றிட்டு போகிற மாதிரி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் பிலிகுண்ட்லுன்னு சொல்ல போகிற ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு கிளம்பிட்டோம் கைஸ்.
இதில் போனாவா உள்ளையா? உள்ளையா?
எல்லாம் மீனும் போயிடுச்சு மாதிரி இருக்குது.
புரியுது.
மார்க்கெட் இப்போ வரும்போது போயிடுச்சு மீன்.
இருக்காதாண்ணா இப்போ
கிடைக்கிறதே இல்லைன்னு தெரியல, எல்லாம் மீன் மார்க்கெட்டுக்கு
அது எங்கே இருக்குது மார்க்கெட்டு?
ஒகேனக்கல்.
ஒகேனக்கல்லா?
சரி சரி, ஓகே,
சரி, தேங்க்ஸ்ண்ணா.
Hello guys, welcome back to our channel. Night நம்ம இதே காரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒகேனக்கல் தாண்டி ஒரு 1 கிலோமீட்டரில் ஒரு ஊரில் வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தோம். அப்புறம் மார்னிங் வந்து ஃபிஷ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிலிகுண்டு அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியாவுக்குள்ள வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் reserveforest தான். அதுக்குள்ளே போன அந்த ஊருக்குள்ளே பூந்து போனோம் அப்படின்னா Boating ஸ்பாட் இருக்குது. அது இல்லாமல் மீன் fishing ஏரியா இருக்குது. அது என்ட்ரியா?
இல்லை, இங்கே மீன்லாம் வாங்கலாம்ல, இங்கே இருக்குமா? எவ்வளோ பில்லு? 30 ரூபா. மீன்லாம் இங்கே கீழே வாங்கலாமா, விற்பாங்களா? ஆ இல்லை இல்லை, என்ன மீன்? அரஞ்சான் மீன் சொல்லிட்டு சிக்காதா?
அஞ்சாம் மனுஷக்காரப்பா இங்கே கல்பாசா வர்ற வறுக்கிறதுக்கு எடுத்து போகணும். அதுக்கு
அரஞ்சான் மீன்லாம் எங்கே இருக்கும்? ஒகேனக்கல் தான் போகணும்.
தான் கிடைக்கும். இப்போ கிடைக்காது, தண்ணி வரதா தான் கிடைக்கும். அது சிக்குதா?
சரி, உள்ளே இங்கே போகலாம்ல?
ஆ, போகலாம்.
சரி,
Boating போகிறீங்களா?
ஆ இல்லை, சும்மா.
ஏன்னா ஊருன்ற ஒரு ஒரு வழித்தடம் கரெக்டாக இல்லை.
ஸோ ஏய் அதான் அரஞ்சா மீன் வந்து அப்போ சீசன் தான் கிடைக்குமாடா?
தண்ணி வந்தால் தான் கிடைக்கும்.
தண்ணி நிறைய இப்போ சும்மா உட்காந்து எழுந்திரிக்கலாம் போல.
ஏய் இந்த இடத்துல இங்கே குளிக்கலாம்டா.
அவங்க குளிக்கிறாங்களா?
ஆ அவ்வளோதான், போயிடலாம்.
எப்படி அந்த இடத்துக்கு போவேன்?
நடந்தான் போகணும் கடந்து.
ஏய், இது நடந்து போகிற மாதிரியே தெரிலடா எனக்கு.
அப்புறம் எப்படி அவங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இப்படி ஏய் இது ஆழம்லாம் இருக்காது.
அண்ணா
ஆனால் இங்கே மீன்லாம் இங்கே வாங்கலாமா? விற்பாங்களா? இல்லை இல்லை, வாங்குறதுக்கு வீட்டுக்கு எடுத்து
இல்லை
வீட்டுக்கு போகிறதுக்கா?
ஆ அரஜான் மீன்லாம் அதெல்லாம் கிடைக்கும்.
அல்ல அர்ஜென்ட்லாம் கிடைக்காது, கிடைக்கும். அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுத்துன்னு போயிட்டு இருப்பாங்களே, இதுனா மீன் கிடைக்காது.
நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிருக்கோம்.
மார்க்கெட் போயிட்டு இருக்கோம்.
சரி ஓகே.
குடிச்சது கிட்ட
நீயே கொஸ்டின் கேட்ப, நீ ஆன்சர் சொல்லி ஃபேக் கருமை.
கான்வர்சேஷன் தான் அதை புதுசாக சொன்னாங்கன்னா
நான் குளிக்கலப்பா, நீ குளிப்போம்.
ஏன்டா?
உள்ள ஒன்றும் போகலடா.
சரி வா.
இது இவ்வளோ பெருசாக போட்டுன்னு ஒரு மாதிரி நடந்து போய்.
டேய் நானும் அப்படி தான்டா இறங்க போகிறேன்.
துண்டு கூட எடுத்துட்டு வரலடா.
ஆ
அங்கே போய் எல்லாம் இங்கே அங்கேருந்து நீங்கள் கடந்து வரும்போதே காஞ்சி போயிடும் ட்ரெஸ்ஸஸ்லாம். ட்ரெஸ்ஸு காயாது.
வாய்க்கலடா.
கைஸ் நம்ம அந்த பிலிகுண்டுன்ற அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே மீன் கேட்டு பார்த்தோம். அந்த ஞாயிற்றுக்கிழமைனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து மார்க்கெட் போயிருமாமா. அதனால் நம்ம இங்கே வந்து குளிச்சுட்டு மட்டும் அப்படியே கிளம்பலான்ட்டு ஒகேனக்கல் போய் மார்க்கெட்லேயே போய் வாங்கிக்கலான்ட்டு இருக்கோம்.
ஏ வந்து அரஞ்சானான்னு கேளு. அரஞ்சானா
அரஞ்சானும் இல்லை, அரஞ்சான் மீன்னு சொல்லிட்டு ஒரு மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஸ்பெஷல் போல். ஆனால் அது வந்து சீசனுக்கு மட்டும்தான் வருமாமா. போய் இதை தாண்டி இங்கே கடந்து அங்கே போகணும். அந்த ஏரியாவில் தான் அந்த ஏரியாலாம் குளிச்சுட்ருக்காங்க பசங்க. அங்கே தான் நம்ம போக போகிறோம்.
இந்த ஸ்பாட்டுக்கு வர சொல்லிடுறேன் வீடியோல.
அதான் பிலிகுண்டுன்ற இந்த ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா Boating fishing ரெண்டுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே Boating இருக்கான்ற மாதிரி தெரில.
ஏய் ஆண்டா அவ்வளோ பர்சில் கூத்து வச்சுருக்குறாங்க,
இருக்கு இருக்கு, ஆமாம் இருக்கு. சாரி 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 இருக்கு.
ப்ரோ, நான் இதுக்கு போயிட்டு வரேன்.
பை வாக் நீங்கள் போனீங்கன்னா இது ஒரு நல்லா இருக்கும். எங்க இருக்கு அப்படியே போ, இப்படியே போ, அங்கேயே மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க நண்பர்களே.
செத்துறாத. இந்த தண்ணியோட சவுண்டு. சாகசம் பண்ண போகிறான் SANTHOSH. ஜம்ப்
கால் வச்சு வரவா இதை வச்சு
வலிக்கிற போது பார்த்து. மூவி ஸ்பாட் தான்டா இது, அதிலே போட்டுருந்துச்சுடா.
எங்க
பிலிகுண்டு வியூ பாயிண்ட் வந்து மூவி ஸ்பாட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நிறையா Movies இங்கே எடுத்துருக்காங்களாமா. ஆனால் என்ன மூவி எடுத்துருக்காங்கன்னு தான் எனக்கும் தெரில. ஆனால் இது வந்து மூவி ஸ்பாட்ஸு. இங்கே வந்து அந்த பர்சல் வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். நீ மார்னிங் வந்தோன்னு வச்சுக்குவேன், இன்னும் மார்னிங்கு சன்ரைஸ் மாதிரி அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
இந்த கல்லுல அந்த வெளியே வெயில் பட்டு மின்னு மின்னு மின்னுமா இந்த கல்லுலாம்.
இந்தா அங்கே இந்த வெளியிருந்து சன்ரைஸ் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
என் உயிரை எடுக்கிறாங்க.
சரி, நீ இங்கே இருக்கேன்னா கேமரா நான் இங்கே வச்சுக்கிறேன், பத்திரமா வச்சுக்கோ. நான் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏய் அடிச்சு போன மாதிரி காட்டுறே.
ஏய், அடிச்சுட்டு போனாலும் அங்கனுக்குள்ளே போயிட்டு நார்மலாயிரும். கோகுல இங்கே இருக்கியா?
நீ தெரியவே இல்லை, நான் ஜூம் பண்ணிட்டேன். அடிச்சுட்டு போறா வர, அடிச்சுட்டு போறா வர, அடிச்சுட்டு வராடா.
ஏ ஆமாடா, நம்மளாம் இழுக்குண்டா சரியான ஓட்டுனாரு.
அந்த சரியான ரிஸ்க்கு. ஆமாம்,
நவீன வந்து சிரிச்சுட்டு இருந்தா உள்ள வந்து எல்லாத்தையும் பிடிக்கிறேன், பயம் பிடிச்சிக்கிட்டு போகுது அந்த இடத்துல.
தண்ணியில போட்டான்.
தண்ணி தான். ஏ பரவாயில்லடா,
ஜஸ்ட் சூடா ரெண்டுல ஒண்ணு தண்ணி, ரெண்டுல ஒண்ணு தண்ணி.
ரெண்டுமே தண்ணி தான். அங்கே போய் டக்குன்னு எடு போ. கைஸ், நாங்கள் அங்கே அது வரைக்கும் போயிட்டு வந்தோம். செம்ம அட்வென்ச்சராக இருந்துச்சு. நீரோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. அதுவும் அதிகமாக திடீர்னு தண்ணி கிண்ணி திறந்து விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் நிற்கவே முடியாது. அந்தளவுக்கு நீரோட்டம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு சிப்பி ஒன்று எடுத்தோம். பாக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு சிப்பி.
அந்த மீன் வேணுமா பாருங்க.
இதுதான் அரைஞ்ச மீன். இது முழுசாக சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன்.
அதான்டா.
கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க தூக்கிட்டு.
எத்தனை வேணும்?
இது எவ்வளோ எவ்வளோ இது?
எவ்வளோண்ணா
எதுக்குண்ணா
எவ்வளோ?
இந்த அரைஞ்சா மீன் மட்டும் கொடுங்களேன்,
அரைஞ்சா மீன்?
அஞ்சா மீனுக்கு வேணுமா கூட மலர்.
அப்படியே எடுத்துக்கிறீங்களா?
ஆஹா, எங்கள் வீட்டுக்கு கொண்டு கொடுத்தாங்க.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
கரைஞ்சண்ணா
எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள். அது நான் அரைஞ்சா மீன் மட்டும்
அப்படியே 200 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. அப்படி போகிறோம்.
அப்படியே எடுத்துனுங்க,
சரி ஓகே.
200 ரூபா.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பாரு.
அங்கே கூட வை.
சாப்பிட்டு பார்த்துட்டு.
ஆ, ஒரு மீன் சாப்பிட்டு பாரு. இந்த ஐயோ கண்ணு இந்த
இப்போ போட்ட மீனாக்கா? இல்லை இல்லை இல்லை
இப்போதான் பிடிச்சதுப்பா.
இல்லை, எதுக்கு சாப்பிட்டு பாரு.
இல்லை சூடா இல்லை.
சூடு பண்ணிட்டா சூப்பராக இருக்கும்.
இல்லை இல்லை.
அப்படியே சாப்பிடு. சூடு பண்ணிட்டா சூப்பராக இருக்கும்.
மண்டே ஓடிக்கிறான். மண்டே இல்லையே அது
இல்லை சாப்பிட்ருக்கேன். வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி வாங்கிட்டு வர சொல்லுவாங்கங்க.
சூப்பராக இருக்குது. அதெல்லாம் எந்த வாட்டில் சூடு பண்ணிட்டுன்னு வச்சுக்க, அம்சமாக இருக்கும். எண்ணெயில் போட்டு அருமையாக இருக்கும்.
அவனுக்கு.
பாரு, இது வந்து இது ஆறாள் முள் இருக்காது. சென்டர் பீஸ் மட்டும்தான் முள். இது எதுவுமே முள்ளு முள்ளு இருக்காது. அப்படியே சாப்பிடலாம் இதெல்லாம்.
சூடு பண்ணிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
சூடு பண்ணி வாங்கிட்டு போகலாமா?
அங்கே போய் சூடு பண்ணிக்க கண்ணு.
திரும்ப ஆறி போயிடும். வீட்டுக்கு எடுத்துமே ஷூட் பண்ணிக்கலாம்.
அங்கே போய் எண்ணெயில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா இருக்குது தானே கண்ணு? இது அப்படி ஆறாள், இது நல்லா இருக்கும். அதாவது இங்கேயே பிடிக்கிற மீன் கண்ணு. அங்கே மாதிரி ஒகேனக்கல் மாதிரி பழைய மீன் ஃப்ரிட்ஜ் மீன்லாம் கிடையாதுங்களாம். இங்கேயே பிடிச்சி இங்கேயே விற்கிற மீன்.
இங்கேருந்து தான் அங்கே எடுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம், இங்கே நாங்கள் தான் எடுத்துமே போட்டு வராங்க.
இங்கே எடுத்துட்டு போகிறோம்.
ம்
ஏங்க்கா அந்த அரஞ்சா மீன் வந்து கிடைக்கிறது கஷ்டமா என்ன?
இருக்குது கண்ணு, வேணுமா?
இல்லை, ஆனால் சீசனுக்கு தான் வரும் அப்படின்னாங்க வரும்போது காலையில்.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை, இங்கெல்லாம் கிடைக்கும் எப்பயுமே கரைஞ்சாங்க.
ஆ ஆ இல்லை, காலைல காரில் வரும்போது அதெல்லாம் கிடைக்காது, மழை தண்ணி தான்.
இன்னும் வேணுமானா கூட சொல்லுங்க, இருக்குது. அதெல்லாம் போகிறாங்களா?
இது என்ன மீன்? ஜிலேபியாங்க்கா?
ஜிலேபி இல்லை கண்ணு, அது முள்ளு இருக்கும்.
கட்லாவா இது?
அது கெண்டை.
கெண்டை மீனா?
முள்ளு இருக்கும். ஆனால் இதில் தான், அதில் தான் முள்ளு இருக்காது. நானாக சொன்னீங்களா முள்ளு இருக்காது.
சூப்பராக இருக்குது.
பொறுமையாக சாப்பிடு.
சரி, எப்படி இருக்கு? கெண்டை மீனாமா?
காசு வேறு எங்கேயும் டைட் அடிப்பட்டை கூடாது.
ஆனால் முள்ளு ஓவர், பட் டேஸ்ட் செம்ம. இந்த ஆறோட வியூ பாயிண்ட் வந்து செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன, ஆறோட வேகம் அதிகமாக இருக்கனால நம்மளே இழுத்துட்டு போகிற மாதிரிலாம் இருக்குது. நடுவுலாம் பாறைகள் தான் இருக்கா, ஸோ வந்து சேஃபாக குளிக்கணும். அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாளிலே மறக்க மாட்டீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த இடத்தோட லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரியான அடுத்த ஒரு சூப்பரான ஸ்பாட்டில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் உங்கள் Naveen. Welcome back to NAVEENKRISHVI channel.